வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை 2025 மற்றும் 26, 25 நவம்பர் டிசம்பர் மற்றும் 26 ஜனவரி, 3 மாதம் 90 நாள் எப்படி அமைய போகிறது? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 1 அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. கடந்த 2025 ஜனவரியில் அறிவிக்கப்பட்ட நீண்டகால அறிக்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இன்று வரை தொடர்கிறது. மேலும் அதை மெருகூட்டி ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் விடை கிடைக்கும் வகையில் பிரச்சனைகளுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கும் அச்சங்களையும் போக்கும் வகையில் இந்த அறிக்கை அமையும். தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கி 23 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்து சராசரி மழையில பாதிக்கு மேல் பொழிந்து தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கி 10 நாட்கள் 15 நாட்கள் தான் நிறைவடைந்திருக்கிற நிலையில இன்னும் 90 நாட்கள் வடகிழக்கு பருவமழை நாட்கள் இருக்கிறது, 3 மாதம் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். பொதுவாக டிசம்பர் இறுதியுடன் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்துவிடும். இந்த ஆண்டு ஜனவரி பொங்கல் வரை வலுவாக இருக்கும், அதற்கு பிறகும் தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதை இன்றைய அறிக்கையில உங்களுக்கு தலைப்பிடுகிறேன். அதன் அடிப்படையில் இப்பொழுது ஓய்ந்திருக்கக்கூடிய மழை பெரும்பாலான விவசாயிகளுக்கு, குறிப்பாக வான்மழையை மட்டுமே நம்பி நீரை தேக்காமல் கைவசம் நீர் இல்லாமல் விதைப்பை தொடங்கி கருகுகிறதே என்று கவலையில் ஆழ்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த அறிக்கை அமையும். இன்றைய நிலையில வானம் தெளிவாக இருக்கிறதே, மேகத்தை காணோமே, வானிலை மாதிரிகள் எல்லாம் பெரிய அளவிலே மழையை காட்டவில்லையே, எந்த நிகழ்வும் வலிமையான நிகழ்வு தமிழ்நாட்டை நோக்கி வருவதாக குறிப்பிடவில்லையே என்கின்ற குழப்ப நிலையில தள்ளப்பட்டிருக்கிறீர்கள்.
நம்பிக்கை வைத்திருந்தால் இந்த குழப்பம் நிச்சயமாக விலகிவிடும். நம்பிக்கை இல்லாமல் தினம் தினம் வானத்தை மட்டுமே அண்ணாந்து பார்த்து கொண்டு நீல வானத்தையும் மேகமில்லா வானத்தையும் சூரியனையும் தெளிவான நட்சத்திரங்களையும் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அச்சம்தான். இந்த நிலையில கண்டிப்பாக உறுதியாக நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கிறது என்பதையும், இனிமேல் வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் தமிழ்நாட்டிற்குத்தான் மழைப்பொழிவு என்பதையும், வரக்கூடிய நாட்களிலே தொடக்கம் அது மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவாக இருந்தாலும் நவம்பர் 10க்கு மேல் 15க்குள் ஒரு நிகழ்வும், 15லிருந்து இரவு 20 சாரி 15லிருந்து 30க்குள் நவம்பரிலே மேலும் 2 நிகழ்வுகளும், டிசம்பரிலே வலுவான நிகழ்வாய் 3ம், ஆக மொத்தம் குறைந்தபட்சம் டிசம்பர் இறுதிக்குள் 6 நிகழ்வுகள் காத்திருக்கிறது. கண்டிப்பாக 6 நிகழ்வுகள் இருக்கிறது. 6இல் 3 புயலாக இருக்கலாம், 3 பகுதிகள் மண்டலமாக இருக்கலாம். எல்லாமே பகுதி என்றாலே மழை தரக்கூடிய அமைப்பு தான். 6ம் பகுதி பகுதிக்கு மேல்தான். ஆகவே கண்டிப்பாக 6ம் மழை தரும், நிறைய மழை தரும். அதனைத் தொடர்ந்து ஜனவரியிலையும் ஜனவரி இறுதிக்குள் 3 நிகழ்வு இருக்கிறது. அதில் ஒன்று வலுவானது, 2 சாதாரண நிகழ்வு. ஒட்டு மொத்தத்தை பார்க்கும் பொழுது மாதத்திற்கு குறைந்தபட்சம் 3ம், 3 மாதத்திற்கு மொத்தம் 9 நிகழ்வுகள் காத்திருக்கிறது. நவம்பரில் 3, டிசம்பரில் 3, ஜனவரியில் 3, மாதத்திற்கு தலா 1 குறைந்தபட்சம் வலிமையானது, 2 உறுதியாகவே தெரிகிறது. குறைந்தபட்சம் 3 நிகழ்வுகள் இருக்கும். மொத்தம் 9 நிகழ்வுகள் காத்திருக்கிறது ஜனவரி இறுதிக்குள் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். அதன் அடிப்படையில் தற்பொழுது மியான்மர் கரையோரம் வந்தடைந்திருக்கக்கூடிய புதிய தாழ்வு நிலை பகுதியாகி வடமேற்கு வெப்ப நீராவியை, அதாவது வடமேற்கிலிருந்து குளிர்காற்றை தமிழ்நாடு ஊடாக ஈர்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் ஒரு வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு காற்றை கட்டுப்படுத்தி தமிழ்நாட்டுக்கு ஈர்த்து பிறகு மியான்மர் நோக்கி வழி நடத்தும். இதனால இரவிலே குளிராகவும் பகலிலே வெப்பமடைந்து மேலடுக்கிலே வெப்ப நீராவியை கொண்டு வந்து கொடுத்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. முதல் மழை வடகடல் ஓரம், அடுத்த நாள் வடகடலோரம் டெல்டா மற்றும் வட உள்பகுதிகள். மூன்றாவது நாள் அதாவது 2ஆம் தேதி திருவள்ளூர் சென்னை, 3ஆம் தேதி திருவள்ளூர் சென்னை கடலூர் வரை உறுதியாக டெல்டாவிற்கு வாய்ப்பு. 4ஆம் தேதி உறுதியாக டெல்டா உட்பட வடகடலோரம் வட உள்பகுதி கர்நாடக எல்லையோர உட்பட, 5ஆம் தேதி கேரள எல்லையோரம் தென் மாவட்டங்கள் உட்பட, இப்படி 8ஆம் தேதி வரை மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும்.
பிறகு 9ஆம் தேதி 8ஆம் தேதியிலிருந்து நிகழ்வு உங்களுக்கு மாதிரியெல்லாம் வரிசை கட்டி நிற்பதை காட்டத் தொடங்கிடும். அது வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியும் காட்டாது. நாம் நீண்டகால வானிலை அறிக்கை சொல்லும் பொழுது எந்த மாதிரி நம் கையில் இருந்தது? கோடை மழை, இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா நம்பிக்கை கொடுப்பதற்காக. கோடையில் பெரிதாக வெயில் இருக்காது, 104 டிகிரிக்கு மேல் தாண்டாது. அதுவும் மே மாதத்தில் கனமழை இருக்கிறது என்பதையும், முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்பதையும், ஆகஸ்டில் பெய்யக்கூடிய அதிக மழை எப்பொழுதுமே அந்த வருடம் ஜூனிலே பெய்த அணைகளை நிரப்பும் என்றும், ஆகஸ்டில் பெரிய மழை இருக்காது, இருந்தாலும் வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில குறைந்த மழை இருக்கும், ஆடிக்காற்று பெரிதாக இருக்காது என்றும், அப்படியே தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும். இறுதியில தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கேரளாவிற்கு இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து அதே நாளில் வடகிழக்கு பருவமழையாக தொடங்கி தென் மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும் என்றும், முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம் என்றும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆந்திர பிரதேச எல்லையை ஒட்டி தமிழ்நாட்டின் வடகடலோரம், பிறகு அடுத்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள், பிறகு தென் மாவட்டங்கள் என்று ஒவ்வொன்றாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வரை ஜனவரி இறுதி பிப்ரவரியிலையும் நிகழ்வு மாலத்தீவு வழி பயணிக்கும் என்பதனால இலங்கைக்கு பிப்ரவரியிலும் மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தி இருக்கிறேன். இது அனைத்தும் இன்றைய நாள் வரை சரியாக போய்கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலும் சரியாக அமையும் என்ற எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறிக்கை. அதன் அடிப்படையில் வரக்கூடிய 7ஆம் தேதி வரை வெப்பச்சலன மாலை இரவு மழை பிடிப்போம். முதலிலே வடகடலோரம், பிறகு டெல்டா இணைத்துக் கொண்டு, பிறகு கர்நாடக எல்லையோரத்தை இணைத்துக் கொண்டு, பிறகு கேரள எல்லையோரத்தை இணைத்துக் கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்து கொண்டு 8ஆம் தேதிக்கு மேல் 15ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வு வலிமையான நிகழ்வான மழைப்பிடிப்பை தர இருக்கிறது. 16ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்பிற்கு. 17ஆம் தேதியும் தொடர்ந்தாலும் மீண்டும் அடுத்த நிகழ்வு 19, 20 தேதிகளில் உருவாகி 25, 26ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வு கொடுக்கும் மழை. 26, 27 தேதியில் அடுத்த நிகழ்வு உருவாகி டிசம்பர் 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை வலிமையான நிகழ்வு மழை பொழிவை தரும். ஆக இந்த டிசம்பர் மாத முதல் வாரம் வரைக்கும் நிகழ்வு கண்டிப்பாக பனிப்பொழிவு இப்பொழுது இருந்தாலும் இந்த நிகழ்வு விலகி பனி விலகி மழைப்பொழிவை மட்டும் தரக்கூடிய அமைப்பாக மாறிவிடும் இந்த டிசம்பர் மாத நிகழ்வு. அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் உள்ள நிகழ்வு எல்லாம் பனி குறைந்து, இப்பொழுது பனி இருந்தாலும் குளிர் இருந்தாலும் முற்றிலுமான நிகழ்வுகள் வரிசையாக இருக்கும். 3 நிகழ்வுகள் அடுத்தடுத்து காத்திருக்கு டிசம்பர் 5ஆம் தேதி வரை. பிறகு உருவாகக்கூடியதில் பனி குறுக்கீடுகள் இருந்தாலும் பனிப்பொழிவு மழைக்கு சாதகமாக அமையும்.
பனிப்பொழிவு இருந்தாலும் மழைப்பொழிவிற்கு சாதகமாக அமையும். காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி கூடுதலாக வரும் என்பதனால அத்தனை நீராவியும் நீராக மாற்ற பனியும் குளிர்ச்சியும் தேவை. பனிப்பொழிவு மழைக்கு சாதகமாக இருக்கும். டிசம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்து டிசம்பர் இறுதி வாரம் வரை, குறிப்பாக கிறிஸ்துமஸுக்கு முன்பே 3 நிகழ்வு இருக்கு. டிசம்பரிலே டிசம்பர் முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் என்று கிறிஸ்துமஸுக்கு முன்றே 3 நிகழ்வு இருக்கு. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு பிறகு மாத இறுதியில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. இப்படி நிகழ்வுகள் வரிசையாக இருக்கும். இவற்றெல்லாம் வழித்தடம் தென்சீன கடல் மற்றும் தாய்லாந்து வளைகுடா மற்றும் அந்தமான் கடற்பகுதியாக இருக்கும். டிசம்பர் நிகழ்வு சிங்கப்பூர் மலேசியா வழியாக வரும். ஜனவரி நிகழ்வு சிங்கப்பூர் வழியாக வரும். ஆக சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட தமிழர் வாழக்கூடிய பகுதிகளிலும் நிறைய மழைப்பொழிவு டிசம்பர் ஜனவரியில் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக நிகழ்வு எல்லாம் தமிழ்நாட்டுக்கானதுதான். கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கானது நவம்பர், டிசம்பர், ஜனவரி நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவு தரும் நம்பிக்கை வேண்டும். அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை. கண்டிப்பாக மாலை இரவு மழைப்பொழிவு விலகியதும் மாதிரிகள் எல்லாம் மாறிவிடும். அதாவது ஆந்திர பிரதேசம் கரை கடந்த நிகழ்வு அருணாச்சல பிரதேசம் போகிற காரணத்தினாலே அங்கே இருந்த உயரழுத்தம் இடம்பெயர்ந்து வங்கக்கடலுக்கு வந்து தெற்கு மத்திய வங்கக்கடல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே அமைந்திருக்கிறது. வீடு மாற்றி வந்து இடம் மாறி வந்து அமைந்திருக்கக்கூடிய நிகழ்வை விரட்டுவதற்கு தாமதம் ஏற்படுகிற காரணத்தினால்தான் இந்த குழப்ப நிலை எல்லாமே. குழப்பமெல்லாம் கலைந்து வளிமண்டல சுழற்சி அமைந்து பிறகு தாழ்வு அமைப்புகள் வந்து நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதில் நம்பிக்கை வேண்டும். உண்மைதான் இது. அனைத்தும் நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள், இணைந்தே இருங்கள். அப்டேட்ஸுடன் வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். திட்டமிட்டு வேளாண்மை செய்ய வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும். வானிலை அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்தும் உங்களுடைய முதலீடை முதலீடாகவும் லாபமாகவும் மீட்டெடுக்க இணைந்தே இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.